வாழ்க்கையில சேர்க்கை என்றது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. சேர்க்கை சரியில்லை அப்படின்னா வாழ்க்கை எவ்வளவு பெரிய நபரா இருந்தா கூட தடம் மாறிடும், புறம் புரண்டிடும் அப்படின்றது வந்து மறுக்க மறுக்க முடியாத உண்மை. முத்துக்குமரன் அவர்கள் வந்து இன்னைக்கு அவருடைய இன்டர்வியூக்கள்ல வந்து பாத்தீங்கன்னா சௌந்தர்யா அவர்களை பத்தி நிறைய விடயங்கள் வந்து சொல்லியிருப்பாரு, பேசியிருப்பாரு. இந்த வார்த்தைகள் அப்படின்றது இன்னொன்னு கண்ணாடி மாதிரி. நம்ம ஒருத்தரை வாழ்த்துறது, நல்லா இரு அப்படின்னு சொல்றது, ஒருத்தருடைய பேசுற விடயங்களா இருக்கட்டும், அது நம்ம ஒருத்தருக்கு மரியாதை கொடுக்கக்குள்ள நம்ம அவங்களுக்கு மட்டும் மரியாதை கொடுக்கல, நம்ம யாரு நாங்க யாரு அப்படின்றத வெளிப்படையா பல பேருக்கு காமிக்குது. இதுதான் உண்மை. அப்படி இருக்கக்குள்ள முத்துக்குமரனோட அந்த பேச்சு சௌந்தர்யா அவர்களை வந்து சௌந்தர்யா அவர்களுடைய அந்த ஒட்டுமொத்த நெகட்டிவிட்டியை முத்துக்குமரன் அவர்கள் Bigg Boss eight Tamil அந்த ஃபினாலே அந்த இறுதி போட்டியில அவரால் மாற மாறினது. அவங்க அந்த டைட்டில வந்து சௌந்தர்யா கிட்ட கொடுக்கக்குள்ள அதுக்கு அந்த நிமிஷம் வந்து சௌந்தர்யாவோட அந்த ஒரு தாட்ஸ் மாறி போட்டு அதுக்கப்புறம் அவங்க முத்துவை பத்தி சொல்லுவாங்க, உண்மையா சொல்லுவாங்க. ஒரு எனக்கு என்னோட கையை நீங்க தூக்கிடுவீங்கன்னு நினைச்சேன், அப்படி தூக்கியிருந்தா என்னுடைய அப்பாவை வந்து அந்த டைட்டில பறிச்சு அவர்கிட்ட கொடுப்பாரு, முத்து டிசர்விங் அப்படின்னு. அது எப்படி சொல்லலாம், நம்ம ஒரு கெட்ட சிந்தனையோட இருப்போம், கெட்ட சிந்தனையோட இருப்போம், இல்லை செய்யறது என்னன்னு தெரியாம மனக்கவலையில இருப்போம், மனக்கோல குழப்பத்தில் இருப்போம். ஆனா கோயிலுக்கோ சர்ச்சுக்கோ இல்லை பள்ளிவாசலுக்கோ நம்ம வந்து போயிட்டு வரைக்குள்ள அந்த கோயிலோட அந்த அற்புத சக்தி அது வந்து நம்மளுக்குள்ள இருக்கிற எல்லாத்தையும் எடுத்து போட்டு நம்மளை புது மனுஷனா அப்படியே வெளியில அனுப்பும். இல்லை நம்மளுடைய அந்த நல்ல குணத்தோட கெட்ட சக்தி எல்லாத்தையும் எடுத்து போட்டு அப்படியே நம்மளை வெளியில அனுப்பும். அப்ப இப்ப சௌந்தர்யா அவர்களோட முத்துக்குமாரன் அவர்கள் அந்த விடயத்தை பண்ணதுக்கு அப்புறம் சௌந்தர்யாவோட பேச்சு அப்படிதான் நானும் சரி பல மக்களும் பார்த்தோம். சௌந்தர்யாவோட ஒட்டுமொத்த நெகட்டிவிட்டியுமே அந்த மொமெண்ட் முத்துக்குமரனால் மாற்றப்பட்டது. இன்னைக்கு கூட முத்துக்குமரன் அவர்களுடைய இன்டர்வியூல சௌந்தர்யா பத்தி அவர் சொல்லிக்குள்ள இதுதான் வித்தியாசம் முத்துக்குமரன் என்ற கோபுரத்துக்கும் இப்ப சௌந்தர்யாவை சில பேர் வந்து அந்த பிஆர் வேலை பண்ற, சௌந்தர்யாவுக்கு ஆதரவா இருக்கிற அப்படின்ற மாதிரி நான் விஷ்ணுவை தான் டிரெக்டா சொல்றேன். ஆட்டோமேட்டிக்கா அந்த விஷ்ணு அப்படின்ற ஒரு நபர் சௌந்தர்யாவை வந்து அந்த நூற்றி ஆறு நாட்கள் அந்த வீட்டுக்குள்ள இருந்ததுக்கு ஒண்ணுமே இல்லாம பண்ணது வந்து விஷ்ணு. ஆனா அந்த நூற்றி ஆறு நாட்களுக்கு அப்புறம் கூட அவங்களுடைய அந்த நூற்றி ஆறு நாள் ஒட்டுமொத்த நெகட்டிவிட்டியை மாத்தினது வந்து முத்துக்குமரன். இதுதான் நான் ஆரம்பத்துல சொல்வேன், நம்மளோட சேர்க்கை சரியில்லைன்னா வாழ்க்கை நாசமா போயிருமென்னு. ஸோ இது வந்து சௌந்தர்யா அவர்கள் புரிந்து கொள்வாங்க அப்படின்னு நினைக்கிறேன். கட் பண்ண வேண்டியதில் கட் பண்ணி குப்பையில போட்டுட்டு உங்களுக்கு நல்லவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அழகான குடும்பம், அன்பான அப்பா அம்மா, அறிவான அப்பா அம்மா, அழகான சகோதரர் மற்றும் இந்த பிக் பாஸ்ல கிடைத்த பொக்கிஷங்கள் முத்துக்குமரன், ராயன், ஜாக்லின் கூட நீங்க ஐ மீன் உங்களுக்கு ஜாக்லினை பற்றி எப்படியான ஒப்பீனியன் எனக்கு தெரியல, but Jacqueline is a wonderful person for friendship, சரியா? ஸோ இப்படியான நபர்கள். அடுத்தது வந்து உங்களுக்கு வெளியிலேயே இப்போ உங்களை குறை, இப்போ நண்பன் அப்படின்றவன் நம்ம என்ன பண்ணாலும் சொம்பு தூக்குறவன் நண்பன் இல்லை, நம்ம பண்றது தப்புடா அப்படின்னு சொல்றவன் தான் உண்மையான நண்பன். அப்படி உங்களை விமர்சனம் பண்ண உங்களுடைய நண்பர்கள் நண்பர்கள் வெளியில இருக்காங்க.
அவங்க தான் உண்மையான நண்பர்கள். அவங்க கூட இருங்க, அவங்க கிட்ட அட்வைஸை கேளுங்க, உங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கும். சரியா? உங்களை வச்சு பணம் சம்பாதிக்க, இல்லை உங்களுடைய ஃபெமியை வச்சு பணம் சம்பாதிக்க, அதாவது சௌந்தர்யாவோட ஒரு ஃபோட்டோ எடுத்து போட்டு, பாத்தியா நான் சௌந்தர்யாவோட எடுத்திருக்கேன், பிஆர் வேலை பண்ணேன், ஃபினாலே வரைக்கும் நான் கொண்டு போனேன், அடுத்த சீசன் வா எனக்கு ஒரு இருபது லட்சம் தா, நான் உன்னை ஃபினாலே வரைக்கும் கொண்டு போறேன், ஒரு நாளைக்கு எண்பதாயிரம் ரூபா சம்பளம், அது நீ தர்ற காசு நீ எடுத்துடலாம் இல்லை வின் பண்ணாட்டியோ அப்படின்ற மாதிரி அந்த வியாபாரம் உங்களை வச்சு, உங்களுடைய நேமை வச்சு, உங்களுடைய ஃபெமியை வச்சு வியாபாரம் பண்றதுக்கு ஊட்டி மாமா, துபாய் மாமா, அடுத்தது இந்த என்ன கிரீன் அனிமலா போன சீசனுக்கு போன அதானே பேரு, இந்த பிஆர் வேலை பண்ணவர். ஸோ அவர் அடுத்தது வந்து இந்த தற்குறி அப்படின்னு ஒன்று ஒன்று இருக்குது, அது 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 ஸோ அப்படி அந்த அந்த நிறைய மாமா கூட்டங்கள் இருக்கு. அந்த குப்பைகள் எல்லாம் வந்து உங்களை மீட் பண்றதுக்கோ இல்லை அந்த ஃபேண்டம் வைக்கிறதுக்கோ உங்களுடைய பேரை திரும்ப கெடுக்கிறதுக்கு நிறைய விடயங்கள் பண்ணுங்கள். சரியா? இது எல்லாத்தையும் அப்படியே குப்பையில போட்டுட்டு உங்களுடைய வழியில நல்லவங்களோட போங்க, உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். ஒண்ணுமே வேணாம், நீங்க முத்துக்குமரனோட இன்னைக்கு அவர் கொடுத்த அந்த இன்டர்வியூ பாருங்க, அப்போ தெரியும் அந்த பாசிட்டிவிட்டியோட அருமை. உங்களுடைய அப்பா அம்மா வந்து அவங்கள வீட்டுக்குள்ள அந்த எபிசோட பாருங்க, உங்களுக்கு தெரியும் அந்த அருமை. சரிங்களா? ஸோ வாழ்க்கையில சேர்க்கை சரியில்லைன்னா வாழ்க்கை நாசமாயிரும். எப்படிப்பட்ட ஆளா இருந்தாலும் சேர்க்கை நல்லா இருக்கணும். சேர்க்கை நல்லா இருந்தா தடமாறவங்களோட வாழ்க்கை கூட தரமா வந்து போகும். சரிங்களா? ஓகே, இதற்கு பிக் பாஸ் ஐ தமிழோட முத்துவை எதிர்த்தவங்க, முத்துவை பத்தி தப்பா பேசினவங்க கூட முத்துவோட ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் அவங்களுடைய பாதை, அவங்கள மக்கள் பார்த்த வியூவே வேற. இதுதான் சேர்க்கையோட பவர். முத்துக்குமரன் அவர்கள் அவ்வளோ அருமையா சொன்னார் சௌந்தர்யா பத்தி. அவங்க ஒரு இன்னசென்ட், அவங்க ஒரு இன்னசென்ட் தொண்ணூறு நாளுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது அப்படின்னு அந்த இன்னசென்ட்டை வச்சு தான் உங்களை வந்து ஒருத்தர் ட்ரைனிங் பண்ணார்ல, இந்த முடியை இப்படி வாரி போடு, இப்படி இப்படி அட்டென்ஷன் சீக்கிங் பண்ணு, நான் இங்கே இருபது இருபத்தஞ்சு லட்சம் கொடுக்குறேன் அது கொண்டு போயிருமென்னு உங்களை தப்பான பாதையில நடத்தினா பாருங்க. அப்படியான நபர்களை எல்லாம் குப்பையில போட்டுருங்க. இவனுங்கெல்லாம் வாழ்க்கைக்கு உதவாது. சரிங்களா? வாழ்க்கைக்கு உதவாது, தரம் கெட்டவங்க. இந்த ரசிகன் கிரியன் ஒரு குப்பை ஒன்று இருக்குது சோசியல் மீடியால, அதெல்லாம் காசை கொடுத்தா எதுவும் தின்னும். சரியா? அது எப்படி பிறந்துச்சோ தெரியல. ஸோ அப்படிப்பட்ட குப்பைகள் எல்லாம் குப்பையில போட்டுருங்க. உங்களுக்கு அழகான எதிர்காலம் இருக்கு, நல்லா போங்க. உங்களை பற்றி மக்கள் வந்து வெறுக்க காரணம் எதிர்மறையா நிறைய விடயங்கள் நிறைய விடயங்கள் உங்களை பற்றி மக்களுக்கு வெறுப்பான வார்த்தைகள் வர காரணம் உங்களுக்கு சப்போர்ட் பண்றன்ற பேர்ல இருந்துச்சு பாருங்க, அந்த கூட்டம் தான். அந்த கூட்டம் வந்து காசுக்காக இன்னைக்கு நீங்க நாளைக்கு உங்களை அட்டாக் பண்றதுக்கே காசை வாங்கி போட்டு அதை அட்டாக் பண்ணும். அந்த குப்பைகள் தேவையில்லை, குப்பையில போட்டுருங்க. நல்லவங்க கூட இருங்க, வாழ்க்கை நல்லா இருக்கும். இது வந்து முத்து அவர்களுடைய அந்த இன்டர்வியூ அகெயின் வந்து சௌந்தர்யாவுக்கு ஒரு பாசிட்டிவிட்டியை கொடுத்தது. அதுதான் முத்துவோட தரம் வேற மாதிரி இருந்துச்சு மக்களே. அவருடைய பேச்சுக்கள், அவருடைய எண்ணங்கள் அருமையிலும் அருமை. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னொன்னு, விஜய் டிவியை பத்தி முத்து அவர்கள் சொன்னது, அந்த டைட்டிலை பத்தி முத்து அவர்கள் சொன்னது. வெளிநாட்டுல வந்து இப்ப இந்தியாவா இருக்கட்டும் இல்ல இலங்கையா இருக்கட்டும், அந்த சிற்பங்களை பாக்குறதுக்கு இப்போ நான் வெளிநாட்டை நான் ஏன் சொல்றேன்னா, அவங்க எவ்வளவு அந்த சிற்பங்களை வந்து விலை கொடுத்து வாங்குவாங்க.
நம்ம வியந்து பார்ப்போம், என்னடா இது இப்படி கையால செஞ்ச பொருட்களுக்கு இவ்வளவு கோடியா அப்படின்ற மாதிரி டொலர்ஸ்ல கொட்டி கொடுப்பாங்க. இப்ப இந்த டைட்டில் வந்து என்ன இப்படி இருக்குதுன்னு சில குப்பைகள் வந்து சொல்லி கொண்டு வந்துச்சுல்ல, இதெல்லாம் ஒரு டைட்டிலான்னு. முத்து சொன்னார், எட்டு சீசன்லையுமே இந்த டைட்டில் தான் பெஸ்டா இருக்கு, கலை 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 அந்த தரம் அதிகமா இருக்கு. கோயில்களை உதாரணமா சொன்னாரு. அது எண்ணம் போல வாழ்க்கைன்னு வாங்கல, அதான் முத்து. உண்மையிலேயே நான் சொல்றேன், இது வரைக்கும் வந்த சவுத்துல கொடுத்த டைட்டில்லையே முத்து அவர்களுக்கு கொடுத்த அந்த டைட்டில் தான் அதிக பெருமதி வாய்ந்தது, அதிக கலை ஆர்வம் மிக்கது. சரிங்களா? இது ஒரு விடயம் முத்துவோட அந்த எண்ணத்தை காமிச்சுது. அடுத்தது இன்னொன்று வந்து விஜய் டிவியை பத்தி. விஜய் டிவி உங்களை வெளியில அனுப்ப பிளான் போட்டாங்க, பிக் பாஸ் டீம் வந்து உங்களோட பணப்படி எடுக்கிற டாஸ்க்ல கூட உங்களுக்கு சதி செஞ்சாங்க அப்படின்னு அவர் சொன்னாரு. எவ்வளவு ஊழியர்கள் இந்த டாஸ்க்கு பின்னுக்கு ஒர்க் பண்றாங்க, ஒவ்வொரு டாஸ்க்கும் கொடுக்கும் முதல்ல ஒரு நாலஞ்சு தடவை அதை பண்ணி பார்த்து உங்களால பண்ண முடியுமா அப்படின்னு போட்டு தான் தர்றாங்க. அதை விட இன்னொரு விடயம் சொன்னாரு, ஒரு டாஸ்க் ஒரு நாள் வைக்கக்குள்ள அவங்க வந்து அதை இப்படி பண்ணலாம்னு நினைப்பாங்க, அடுத்த நாள் பண்ணைக்குள்ள அதை இன்னும் மேம்படுத்தலாம் என்ற மாதிரி ஐடியாக்கள் வரும். அதுதான் காரணமே தவிர என்ன வழியில அனுப்பணுமன்றதோ இல்லை ஒருத்தருக்கு இப்படி இன்னொருத்தருக்கு இப்படி அப்படின்றதுல எல்லாரும் ஈக்குவலா தான் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி முத்து சொன்னார்ல. இதுதான் முத்துக்குமரன். என்ன அழகா இருந்தா வாழ்க்கை அழகா இருக்கும், என்ன அழகா இருந்தா பாக்குற எல்லாமே அழகா இருக்கும், என்ன அழகா இருந்தா எல்லா பிளஸிங்கும் கிடைக்கும். அதற்கு உதாரணம் முத்துக்குமரன். அருமையான ஒரு இன்டர்வியூ, தொடர்ந்து பாருங்க. அகெயின் சௌந்தர்யாவுக்கு சொல்றது ஒண்ணே ஒண்ணுதான், சரிங்களா? உங்களுக்கு நல்லது பண்றதுக்கு உங்களோட உண்மையான நண்பர்கள் இருக்காங்க. அந்த உண்மையான நண்பர் நண்பர்கள் உங்களை உங்க அப்பா அம்மாவை வந்து சொன்னாங்கல்ல, நீங்க இப்படி இல்லையே வீட்டை, இப்ப என்ன இதெல்லாம் பண்ற, அப்படி பண்ணாதன்னு. அதுதான் உண்மையான அக்கறை. உங்களுக்கு நண்பரா இருந்தவங்க கூட வெளியில உங்களை விமர்சனம் பண்ணாங்கல்ல, இல்ல சௌந்தர்யா பண்றது தப்பு, முத்து தான் டிசர்விங் அப்படின்னு, அவங்க தான் உண்மையான நண்பர்கள். அந்த நண்பர்களோட இருங்க, உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். நன்றி.